வணக்கங்க. என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா என்னோட நேம் ராஜிவ்காந்தி. இதில் எங்கள் நிலம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏக்கர் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் வந்து தென்னை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாங்கள் மேனுவலாக ஆள் வச்சு தான் ஒவ்வொரு டைமும் வாய்க்கால் விட்டு காவா செதுக்கி ஒரு ஒரு டைமும் வச்சு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம். ஒரு டைம் காவா பிடிச்சா திரும்ப அடுத்த டைமுக்குள்ள மழை வந்து கரைஞ்சிரும், இல்லை களை வந்துடும், தண்ணியோட அளவு வந்து காவாயில் ஊறிடும். வெயில் காலத்தில் வந்து தண்ணியே எல்லா மரத்துக்கும் பாய்ச்ச முடியாத ஒரு பிரச்சனை. ஏன்னா தண்ணி இங்கே வந்து அளவான தண்ணி தான், மழை வந்தால் தண்ணி, இங்கே வாய்க்கால் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது பெருசாக, இந்த வானம் பார்த்து பூமி மாதிரி தான். அதனால் தண்ணி வந்து அதிக வீண் விரயம். இப்படி இந்த இந்த பிரச்சனை இருந்தப்போ நிறைய மரம்லாம் கூட செத்து போச்சு. அப்புறம் இது என்ன பண்ணும்போது பார்த்தோன்னா நான் வந்து கோவை கொடிசியால் வந்து மொபிடெக் வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து மொபிடெக் ஸ்டால் விசிட் பண்ணி அப்புறம் வர வச்சு என்னோடய ஃபீல்டெல்லாம் நான் சுற்றி காமிச்சேன். எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, உங்கள் கம்பெனி மூலிமா நீங்கள் பண்ணுறது எனக்கு இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறது வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுடைய இன்ஜினியர் வந்திருந்தார். அவர் வந்துட்டு பார்த்து என்னோடய ஃபீல்டெல்லாம் பார்த்துட்டு ஏற்கனவே இந்த மாதிரி தென்னை விவசாயிகளுக்கு இவங்க இது பண்ணி கொடுத்துருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் லைவாக நான் போய் பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு திருப்தி ஆனதுக்கப்புறமா அதுக்கப்புறம் என்னுடைய தோட்டத்தில் வந்து இதை நான் அவங்க மூலிமா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போது மொத்தம் எட்டு வால்வு போட்டிருக்கேன் நம்ம தோட்டத்தில், நம்ம தென்னந்தோப்பில். ப்ளஸ் நான் வந்து ரெண்டு ஆப்ஷன் வச்சிருக்கிறேன். ரெயின் கன்னும் வச்சிருக்கிறேன், ட்ரிப் இரிகேஷனும் வச்சிருக்கேன். ஒரு மரத்துக்கும் போகிற மாதிரி. ரெயின் கன் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷனலாக உள்ள ஒரு ஊடு பயிர் போகிறதுக்காக ரெயின் கன் வச்சிருக்கிறேன். தென்னை மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்கிறேன். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ரெண்டு ஏக்கருக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒன் வீக் டைம் ஆகிடும். எனக்கு இப்போ இந்த வால்வு வச்சதும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் எனக்கு ஒரு டூ ஹவர்ஸ் தான் ஆகுது. இந்த ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு தண்ணி பாய்ச்சறதுக்கு டூ ஹவர்ஸ் ஆகுது. அதுக்கப்புறம் இப்போ இதை மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்து எனக்கு தோட்டத்தில் வந்து இதுக்குமே ஆள் இருக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. இந்த சென்னையிலேருந்தே மொபைலே ஆப்ரேட் பண்ணிக்குவேன். அதே போல் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பழசுக்கு இப்போ வந்து மூணில் ஒரு மடங்கு தான் தண்ணி செலவாகுது. எனக்கு எந்த மாதிரி தான் நேராக அந்த மரத்துக்கே தண்ணி கொண்டு போய் சேர்த்திடுறேன். ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட் டென் மினிட்ஸு. இந்த மாதிரி நைட்டில் கூட வால் டைமர் போட்டு விட்ருவேன். Ten minutes fifty minutes எட்டு கண்டினியூஸாக இந்த வால் ஆஃப் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக பாஞ்சிக்கும். இல்லை வெடிகாலம் அந்த மாதிரி எனக்கு எப்போ கன்வீனியண்ட்டாக இருக்கோ தொட்டியில் தண்ணி இருக்கும் போட்டு விட்ருவேன். ஏன்னா இப்போ தண்ணியும் சிக்கனமாக செலவாகுது, ஆள் கூலியும் கிடையாது. டைமிங் இப்போ டைமிங் மெயினாக வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குது. நான் வந்து எங்கள் தோட்டத்தில் இருந்து தண்ணி பாய்க்கணுன்ற நெசசிட்டி அறவே இல்லை எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மொபைல்டோட மொபைல் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. நம்ம மொபைலெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ எவ்வளோ நேரத்துக்கு கரண்ட்டு போச்சு, எவ்வளோ நேரத்துக்கு கரண்ட்டு வந்துச்சு, த்ரீ ஃபேஸ் இருக்குதா, ஃபேஸ் வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது, தொட்டியோட வாட்டர் லெவல் எவ்வளோ இருக்குது. அதே போல் தண்ணி இல்லைன்னா மோட்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ரனில் ஆஃப் ஆகிடும். இப்போ நம்ம வந்து மேனுவலாக ஓட்டும் போது நம்ம தூரத்தில் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கும்போது வந்துட்டு தண்ணி ஆகிட்டா ஓடி வந்து ஆஃப் பண்ண அந்த மாதிரி நம்ம ட்ரை ரன் செட் பண்ணியிருக்கிறோம். சப்போஸ் தண்ணியில் ஓடனா ஆட்டோமேட்டிக்காக பம்ப் பண்ணி நம்ம வந்து பா நம்ம நிறுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ வால்வ் ஓப்பனில் இருக்கா, க்ளோஸ் இருக்கா, எவ்வளோ நேரம் டைம் வச்சுருக்கிறேன், அதில் எவ்வளோ நேரம் ரன் ஆகிருக்கு, எவ்வளோ நேரம் மீதி இருக்குது, எல்லாமே நான் மொபைல்லே பார்த்துக்குவேன் ஈஸியாக இருந்து. இப்போ நான் வேறு ஒரு ஒர்க், இப்போ வேறு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நான் ஒர்க் பண்ணுறப்ப டைம் செட் பண்ணிட்டு ஒர்க் பண்ணுறேன். நடுவில் எடுக்கும் போது டைம் மட்டும் பாஞ்சு இல்லைன்னு பார்த்துக்குவேன். எந்த சிரமமோ இல்லை ஆப்ரேட் பண்ணுறது கஷ்டமோ எந்த விதமான டிஃபிகல்ட்டிஸும் நமக்கு கிடையாது.
விவசாயம் இதை வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கிற மழை பற்றாக்குறை, தண்ணி பற்றாக்குறை, ஆள் பற்றாக்குறை கருத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணிக்கிறது வந்து ஒரு சிறந்த வழி தான் நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. பண்ணிட்டா நமக்கு வந்து ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனு. இப்போ இருக்கிற தண்ணியை வந்து நூறு சதவீதம் முழுமையாக நம்ம பயன்படுத்தலாம். ஒரு அப்ளிகேஷன் வந்து பத்து மெம்பர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேருந்து வேணாலும் பத்து மொபைல்லேருந்து அவங்கவுங்க இருக்கிற இடத்துலேருந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். பத்து பேர் தோட்டத்துக்கு வரணுன்ற அவசியமே கிடையாது. விவசாயிகளும் போட்டுக்கிறது ஒரு இன்றைக்கி இருக்கிற மாறி வரும் சூழ்நிலைக்கு இதை போட்டுக்கிறது ஒரு சிறப்பான முயற்சின்னு நான் கருதுகிறேன்.